புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
வேரித்தாஸ் தமிழ் பணி அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று திரு அவையோடு இணைந்து புனித நிக்கோலாஸ் டே ப்ளூ என்பவரை நினைவு கூறுகின்றோம். சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி நானூற்றி பதினேழு மார்ச் இரண்டாம் தேதி பிறந்தவர்தான் நம் புனிதர். ஜமீன்தார் போல ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதிக்கு தலைவராகிய விளங்கிய குடும்பத்தின் ஒரே வாரிசு இவர். இளமை துடிப்பு, வீரம், நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்ற தாகம், இதனால் இராணுவத்தில் சேர்ந்தார். டாரத்தி என்னும் இளநங்கையை நிக்கோலாஸ் தம்முடைய முப்பதாவது வயதில் திருமணம் செய்தார். திறமையான போர் திறத்தினால் தளபதியாகவும் உயர்ந்தார். முப்பத்தி ஏழு வயது வரை இராணுவத்தில் பணியாற்றினார். சண்டையிடும் போது ஒரு கையில் வாளும் மறு கையில் ஜெபமாலையும் இவர் வைத்திருந்தார். இராணுவத்தில் பணியாற்றிய பிறகு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமது சொந்த ஊரில் ஆலோசகராகவும் நீதிபதியாகவும் பணியாற்றினார். ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து கடுமையான பணியாற்றினார். நகரின் ஆளுநராகும் வாய்ப்பு வந்தபோது அதை நிராகரித்தார். ஒரு நாள் காட்சி ஒன்று கண்டார். அக்காட்சியில் என்ன பார்த்தார் தெரியுமா? அதற்கு இடையில் இந்த பாடலை கேட்டுவிட்டு வருவோம்.
அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உன்னை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார்.
அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. தீயின் நடுவில் தீமை இல்லை, திக்கற்ற நிலையில் துயரம் இல்லை, தோல்வி நிலையில் துவண்டு வாடும் துன்பம் இனியும் தொடர்ந்திடாது. காக்கும் தெய்வம் காலமெல்லாம், காக்கும் தெய்வம் காலமெல்லாம் கரத்தில் தாங்கிடுவார், அன்பின் கரத்தில் தாங்கிடுவார். அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. தூர தேசம் வாழ்க்கை பயணம், தேவன் நேசம் உன்னை தொடரும். பாவம் யாவும் பறந்து போகும், பரமன் அன்பில் பனியைப் போல வாழும் காலம் முழுதும் உன்னில், வாழும் காலம் முழுதும் உன்னில் வசந்தம் வீசிடுமே, அன்பின் வசந்தம் வீசிடுமே. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க. உன் தாயின் உதிரத்தில் உனை தெரிந்தார், உன் வாழ்வின் உறவாய் உன்னில் நிறைந்தார். அஞ்சாதே ஆண்டவர் துணை இருக்க, நெஞ்சோடு நித்தம் அவர் நினைவிருக்க.
அக்காட்சியில் லில்லி மலரை குதிரை சாப்பிட்டு கொண்டிருந்தது. லில்லி மலரோ தூய்மைக்கு அடையாளம். காட்சி முடிந்தது. சிந்திக்கத் தொடங்கினார். நமது வாழ்க்கை முறை நமது ஆன்மீக வாழ்க்கையை இப்படித்தானே தின்று கொண்டிருக்கும். தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாட்களை காட்சி தியானத்தில் செலவிட்டார். தமது மனைவி மற்றும் பத்து குழந்தைகளையும் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு விட்டுவிட்டு சுவிட்சர்லாந்தில் ரான்ஃபிண்ட் சினே என்ற இடத்திற்கு சென்று துறவற வாழ்வை நிக்கோலஸ் தொடங்கினார். தமது சொந்த செலவில் தான் ஜெபிப்பதற்கும் தினமும் நற்கருணை பெறுவதற்காகவும் சிற்றாலயம் ஒன்றை எழுப்பினார். பத்தொன்பது ஆண்டுகள் வேறு எந்த உணவும் உண்ணாமல் நற்கருணையை மட்டுமே உண்டு இயேசுவின் துணையோடு வாழ்ந்தார் என்பது பாரம்பரிய தகவல். குறைவான கல்வி அனுபவமும் பெற்றிருந்த இவரின் ஞானத்தை பருக பக்தியில் நனைய எண்ணற்றோர் வந்து சென்றார்கள். கத்தோலிக்க நம்பிக்கையாளர்களும் பிரிவினை சகோதரர்களும் மதிப்புடன் வணக்கம் செலுத்தும் இவர் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்றில் இறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதில் அருளாளர் பட்டம் பெற்ற நிக்கோலஸை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மே பதினைந்தாம் நாள் புனித நிலைக்கு உயர்த்தினார். அன்பிற்கினியவர்களே, நற்கருணை வடிவில் ஆண்டவர் இயேசு நம் வாழ்வின் ஆதார சக்தியாக வருகிறார். அவரை நாம் நிறைவாழ்வு தருபவராக வரவேற்போம். நல்வாழ்வு பெறுவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.